Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம GV Tour Planners சார்பாக கோகுலாஷ்டமிக்கு ஸ்பெஷலாக வந்து நடத்தப்படுற கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் பேக்கேஜ், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரைஸ் வந்து ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் பெர் ஹெட்டுக்கு வந்து 13,499 அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பேசிஸில் பெர் ஹெட்டுக்கு 13,999, சரிங்களா? அண்ட் அதே மாதிரி சைல்டு ஃபேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6 வயசுலேருந்து 10 வயசு உள்ளவங்களுக்கு வந்து 5,299, சரிங்களா?
நம்ம GV Tour Planners எப்போவுமே நம்ம அந்த கோகுலாஷ்டமி டைமில் மதுராவில் இருக்க மாதிரி நம்ம ஸ்பெஷலாக பேக்கேஜ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த டைமில் வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு கரெக்டாக மதுரா கிருஷ்ணர் கோயிலை நம்ம தரிசனம் பண்ணுற மாதிரி டெல்லி, ஆக்ரா, மதுரா இந்த 3 பிளேஸும் கவர் பண்ணி ஒரு 7 நாள் பேக்கேஜ் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேக்கேஜ் பற்றின வீடியோ தான் அது. வீடியோக்குள்ளே போகலாம். டேவிஸ் பிளான் எந்தெந்த டேல எங்கே பார்க்க போகிறோம்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட்ங்கிறது விமோ சொல்லுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளோட ரெகுலர் அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் யாத்ரா எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆகஸ்ட் 23 2024 வெள்ளிக்கிழமை கிளம்பி ஆகஸ்ட் 29 2024 வியாழக்கிழமை முடியுது. மொத்தம் ஒரு 6 நைட்டு 7 பகல் இந்த பேக்கேஜ் தான் அது. இப்போ நம்ம டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 23 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை நைட்டு 10 மணிக்கு நம்ம எப்பயும் போல் நம்ம சென்னையிலேருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலம் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும். அடுத்த நாள் day 2 full and full train journey தான். அடுத்த நாள் டே 3 காலையில் நம்ம 7 மணிக்கு போல் நம்ம டெல்லி ரீச் ஆகிடுவோம். டெல்லி ரீச் ஆகிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு டெல்லியில் பார்க்க வேண்டிய India Gate, Red Fort, Qutub Minar, இந்த பார்லிமெண்ட் ஹவுஸ், அது போக ஈவினிங்கில் நம்ம அக்ஷர்தாம் கோவிலில் லைட் ஷோ எல்லாம் பார்த்து டெல்லியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ரொம்ப முக்கியமான நாள் 26 ஆகஸ்ட் 2024 கோகுலாஷ்டமி அன்னைக்கு காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு டெல்லியிலேருந்து நேராக நம்ம மதுரா போக போகிறோம். மதுராவில் கிருஷ்ணன் பிறந்த கோவிலான பிறந்த இடமான ஜென்மபூமி கோயில் பார்த்துட்டு டைம் இருந்தால் மதுராவில் மீதி கோயில் பார்க்கலாம். ஏன்னா கோகுலாஷ்டமிங்கிறனால நம்மளுக்கு அந்த கோயிலுக்கு நமக்கு டைமிங் நிறைய இருக்கும். அதை முடிச்சுட்டு நம்ம நேராக ஆக்ரா வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு ஆக்ராவில் பார்க்க வேண்டிய முக்கியமான தாஜ்மஹாலும் ஆக்ரா ஃபோர்ட்டும் பார்த்து நம்ம நைட்டு வந்து திரும்பி சென்னை கிளம்ப போகிறோம். அதே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலமாக. அடுத்த நாள் full and full train journey தான். அடுத்த நாள் கடைசி நாள் 29 ஆகஸ்ட் 2024 வியாழக்கிழமை காலையில் நம்ம 7 மணி போல் நம்ம சென்னை வந்து ரீச் ஆகிருக்கோம், சரிங்களா? இதுதான் டேவைஸ் பிளான். இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட்ங்கிறத இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ வரிசையாக வந்து டேவைஸ் பிளான் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அட்வான்ஸ் பொறுத்தளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து 7,000 அண்ட் அதே மாதிரி அட்வான்ஸ் க்ளோஸ் ஆகக்கூடிய, அதாவது இந்த புக்கிங் க்ளோஸ் ஆகக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜூலை 15 2024, சரிங்களா?
இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னென்ன இன்க்ளூட் என்னென்ன எக்ஸ்க்ளூட் அப்படின்றத பார்க்கலாம்.
இன்க்ளூட்.
இன்க்ளூட் பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து சென்னை டு டெல்லி அண்ட் அதேமாதிரி ரிட்டன் ஆக்ரா டு சென்னை, இந்த ரெண்டு ட்ரெயினுமே வந்து Tamil Nadu express sleeper class train ticket வந்து இன்க்ளூட் ஆயிடுது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை டெல்லியில் பிக்கப் பண்ண வந்து ஆக்ராவில் ட்ராப் பண்ணுற வரை வந்து 3 டைம்ஸ் ஃபுட்டுமே வந்து இன்க்ளூட் ஆயிடுது. அண்ட் அதுக்கப்புறம் டெய்லி 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அண்ட் அதே மாதிரி சைட் சீயிங் ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே ஏசி பஸ்ஸாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அக்காமடேஷன் பொறுத்தளவுக்கு 3 ஸ்டார் கேட்டகரி. அண்ட் அதிலே வந்து ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஒரு ரூம் 3 பேர் ஷேர் பண்ணுவாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா பெட் வந்து போட்டிருப்பாங்க கீழே. அண்ட் நெக்ஸ்ட் வந்து டபுள் ஷேரிங்கில் வந்து நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரூம் வந்து 2 பேர் வந்து ஷேர் பண்ணுவாங்க, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து நம்மளுக்கு எல்லா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் இன்க்ளூடட். எஸ்பெஷலாக இதில் என்ன சொல்லணும்னா தாஜ்மஹால் நம்மளுக்கு உள்ள மசூலியம் டிக்கெட் வர வந்து இன்க்ளூட் ஆகிருக்குது. அண்ட் அதே மாதிரி light show ticket பொறுத்தளவுக்கு அக்ஷர்தாமில் உள்ள லைட் ஷோ டிக்கெட்டும் இதில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்குது, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் தமிழ் டூர் கைட், சரிங்களா? தமிழ் டூர் கைடும் இன்க்ளூடட். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் டூர் மேனேஜர் அவங்க வந்து உங்களுக்கு ரூம் பிரிக்கிறதுலேருந்து வெஹிக்கிள் பிரிக்கிறதுலேருந்து எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அது இன்க்ளூடட். அண்ட் அதே மாதிரி இன்னொரு மெயினாக நாங்கள் எக்ஸ்ட்ராவாக இதில் வந்து கொண்டு வந்திருக்கிறது என்னென்னா எல்லாமே இன்க்ளூட் பண்ணிட்டோம். இதில் இன்னும் ஒன்று இது ஒன்று மட்டும் இன்க்ளூட் பண்ணாமல் இருந்தது என்னது அப்படின்னு சொன்னால் ஆக்ராவில் நம்மளுக்கு பார்க்கிங்லேருந்து உள்ளே போகக்கூடிய ஆட்டோ அந்த பேட்டரி ரிக்ஷா சார்ஜும் வந்து இன்க்ளூட் ஆயிடுச்சு. அண்ட் அதே மாதிரி மதுராவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சாரி விருந்தாவனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆட்டோ சார்ஜும் வந்து இன்க்ளூட் ஆயிடுச்சு இப்போ இதுலேயே, சரிங்களா? ஸோ இது எல்லாமே இன்க்ளூடில் வந்து வருது. ஸோ இப்போ இதில் எக்ஸ்க்ளூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ட்ரெயின் ஃபுட்டு வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிரும். அதாவது சென்னை டு டெல்லி போகக்கூடிய ட்ரெயின் ஃபுட்டும் ஆக்ரா டு சென்னை வரக்கூடிய ட்ரெயின் ஃபுட்டும் எக்ஸ்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி ஸ்பெஷல் ஆக்டிவிட்டீஸோ இல்லை ஸ்பெஷல் தர்ஷனோ இல்லை வேறு எதுவும் வந்து ஸ்பெஷலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு எக்ஸ்க்ளூடில் வந்துடும், சரிங்களா? அண்ட் அது போக ஷாப்பிங் போகிறதுக்காண்டி நீங்கள் ஆட்டோ ஏறினாலோ இல்லை ஷாப்பிங் போனாலோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூடில் வந்து வந்துடும். ஸோ இப்போ இதில் வந்து இன்க்ளூடும் பார்த்துட்டீங்க, எக்ஸ்க்ளூடும் பார்த்துட்டீங்க. இப்போது இதில் இந்த பிளானில் வந்து எதுவும் டவுட்ஸ் இல்லை உங்கள் சைட்லேருந்து எதுவும் ஃபீட்பேக்ஸ் இல்லை சஜஷன்ஸ் எதுவும் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இந்த டூர் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எங்கள் கூட இந்த டூரை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 9003998648 இந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது நார்த் இந்தியா பேக்கேஜஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சா இந்த வீடியோ தாராளமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவும் இந்த பேக்கேஜ் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye bye from GV Tour Planners.